கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. கலாத்தியர் 6வது அதிகாரத்திலே 9வது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நம் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தை வசனம்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். அன்பானவர்களே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால நாம் நன்மை செய்யும் பொழுது அநேக எதிர்ப்புகள் நமக்கு இருக்கலாம். பொறாமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அற்பமாக நம்மை நினைப்புவது, நாம் பேசாத வார்த்தைகளை குற்றப்படுத்தி நம்மை பேசுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் செய்யாத தவறுகளை செய்தோம் என்று சொல்வது, இப்படியாய் அநேக எதிர்ப்புகள் நமக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். மற்றவர்களுக்கு நாம் நன்மை செய்யும் பொழுது, உதவிகளை செய்யும் பொழுது, ஒரு சிலர் நம்மிடத்தில் தம்முடைய வாயினால், உதட்டினால், உதட்டளவிலே நன்றாக பேசுவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அவர்களுடைய இருதயங்களிலே பொறாமைகள் இருந்து கொண்டே இருக்கும். நம்மை அற்பமாக எண்ணுவது, நம்முடைய வாழ்க்கை ஒரு எளிமையான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அந்த நமக்கு வருகிற அந்த மாத வருமானம் கொஞ்சமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நாம் அதிலிருந்து நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்கிறோம், நன்மைகளை செய்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, சமாதானமான வார்த்தைகளை அவர்களிடத்துல பேசுவது. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இப்படியான காரியங்களை நாம் செய்யும் பொழுது நமக்கு எதிர்ப்புகள் அநேகம் இருக்கலாம். நம்மை அற்பமாக நினைக்கலாம். ஒரு வார்த்தை நாம் பேசினோம் என்றால் அந்த வார்த்தையில் குற்றம் கண்டுபிடித்து இவர்கள் இப்படி பேசினார்கள் என்று நம்மை குற்றப்படுத்துவது, இப்படியாய் அநேக காரியங்கள் நமக்கு எதிராக இருந்து கொண்டே தான் இருக்கும். அன்பானவர்களே, பவுலும் சீலாவும் கூட சிறைச்சாலையிலே போடப்பட்ட பொழுது கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் வேளையில் அவர்களுக்கு அநேக எதிர்ப்புகள், தடைகள் இருந்து கொண்டே தான் இருந்தது. அவர்கள் சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுதும் கூட நடுராத்திரியிலே ஜபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் என்று நாம் வேத புத்தகத்திலே வாசிக்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அவர்கள் இருப்பது சிறைச்சாலையாக இருந்தாலும் அந்த பாடுகளின் மத்தியிலும் கூட நடுராத்திரியிலே தேவனை துதித்து பாடினார்களாம். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, ஜபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நாமும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நன்மை செய்கிறதிலே ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது, ஜெபிப்பதிலே சோர்ந்து போகக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அன்னாளை பெனின்னாள் பிள்ளை இல்லாத காரணத்தினால் குற்றப்படுத்தி பேசிக்கொண்டே இருப்பாள். ஆமென். ஆம் அன்பானவர்களே, அன்னாள் பெனின்னாளை ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை. அன்னாளுடைய காரியமெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே மிகவும் மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணி ஜெபித்தாள். ஆமென். ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய மனபாரங்களை எல்லாம் வைத்து விட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இந்த பவுலும் சீலாவும் கூட சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பின்பு தொடர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் நன்மை செய்வது, ஊழியத்தை செய்வதில் அவர்கள் சோர்ந்து போகவில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட கர்த்தராலே கொடுக்கப்பட்ட நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் ஊழியமாக இருந்தாலும் ஜெபிப்பதிலும் சோர்ந்து போகாமல் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக சாட்சியுள்ள வாழ்க்கைகளாக வாழ வேண்டும். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் சாமி, எங்களுக்கு கர்த்தாவே சுவாமி சுற்றி அநேக எதிர்ப்புகள் இருந்தாலும் பொறாமைகள் வன்கண்கள் இருந்தாலும் நாங்கள் ஜெபிப்பதிலும் நன்மை செய்வதிலும் ஒருபோதும் சோர்ந்து போகாமல் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிற சுவாமி, நீர் எல்லா விதத்திலும் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீரே அப்பா, அதுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.